தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வைகோ பாதையை பின்பற்றும் விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். வைகோ பாதையை பின்பற்றும் விஜய். வைகோ இவர் திமுகவில் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த அனல் பறக்கும் பேச்சாளராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு இவர் திமுகவை விட்டு வெளியேறினார். திமுகவை விட்டு வெளியேறும் பொழுது மிகப்பெரிய ஒரு பிளவு ஏற்பட்டது. ஏறத்தாழ ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான தொண்டர்கள் திமுகவை விட்டு விலகி வைகோ பாதையை பின்பற்றினர். அவர் திமுகவிலிருந்து வெளியேறிய சமயம் வைகோ வைகோ எங்கே பார்த்தாலும் வைகோ வைகோ தான் பேச்சு. அவர் நடத்துகிற ஒவ்வொரு பொதுக்கூட்டங்களுக்கும் அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் கலந்து கொள்வாங்க. மாநாட்டுக்கெல்லாம் பார்த்தா லட்சக்கணக்கான பேர் கலந்து கொண்டாங்க. கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு பாத யாத்திரை கொண்டாப்புல ஐம்பது லட்சம் பேர் கலந்து கொண்டாங்க. மிகப்பெரிய ஒரு அலை வைகோவுக்கு இருந்துச்சு. ஆனால் அரசியல் சாணக்கியம் அவர்கிட்ட கிடையாது. நல்ல ஒரு பேச்சாளர் தான், ஆனால் அரசியல் சாணக்கியம் அவர்கிட்ட கிடையாது. அந்த தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அவர்னால் கூட்டணி அமைக்க முடியலை. அந்த கூட்டணி என்னாச்சுன்னா, அவர் கூட சேர்ந்த ஒரே கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் சேர்ந்துச்சு. அப்புறம் ஜனதாதளம் கட்சி சேர்ந்துச்சு, முஸ்லீம் லீக் கட்சி சேர்ந்துச்சு. அந்த தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வைகோ தலைமையிலான கூட்டணி போட்டியிட்டு இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் படுதோல்வி அடைந்தது. ஒரு தொகுதியில் கூட அவங்களுக்கு டெபாசிட் கிடைக்கல. வைகோவே தான் போட்டியிட்ட விளாத்திக்குளம் தொகுதியில் தோல்வி அடைந்தார். அவங்க கட்சிக்காரவங்க யாருமே ஜெயிக்கல. ஆனால் அதுக்கு பிறகு அவர்னால் கட்சியை வழிநடத்த முடியல, அந்த தொண்டர்களை காப்பாற்ற முடியலை, அந்த தொண்டர்களை கட்டி காக்க முடியலை. கட்சியை கட்டி காக்க முடியாமல் செல்வி ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சு தொண்ணூற்றி ஒன்பதாவது வருடம் தொண்ணூற்றி எட்டாவது வருடம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மூன்று தொகுதிகளில் அந்த கட்சி வெற்றி பெற்றது. ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சனால ஏறத்தாழ பாதி தொண்டர்கள் பழையபடி திமுகவுக்கே போயிட்டாங்க. பழையபடி தொண்ணூற்றி ஒம்பது ஆறு வருஷத்தில் எந்த கட்சியிலேருந்து விலகி வந்தாரோ அதே கட்சியோட கூட்டணி வச்சு நான்கு எம்பி சீட்டு ஜெயிச்சாப்புல. திருப்பி அந்த கட்சியில் இருக்க பல தொண்டர்கள் திமுக பக்கம் போயிட்டாங்க. திமுக, அண்ணா திமுக, பிஜேபின்னு மாறி மாறி கூட்டணி வச்சு இன்றைக்கி அந்த கட்சி காணாமல் போச்சு. அந்த கட்சிக்கு தொண்டர்களே கிடையாது. அந்த கட்சியின் மூத்த தலைவர்கள் எல்லாம் விலகி போயிட்டாங்க. இன்றைக்கி கட்சி ஆரம்பித்து முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் அந்த கட்சி ஒரே ஒரு முறை ஆறு தொகுதிகளில் ஜெயிச்சிச்சு. இப்போ நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் நான்கு சட்டசபை தொகுதிகளில் வெற்றி பெற்றுச்சு. இந்த முப்பத்தி ரெண்டு வருஷத்தில் அவங்களுக்கு பத்து எம்எல்ஏ தான் கிடச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு எம்எல்ஏக்களே கிடையாது. அதே மாதிரி எம்பின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவங்களுக்கு ஒம்பது எம்பி தான் கிடச்சிருக்காங்க. ஒரு தடவை மூணு எம்பி ஜெயித்தாங்க, அப்புறம் நாலு எம்பி ஜெயித்தாங்க, அப்புறம் கணேசமூர்த்தி ஒரு தடவை ஜெயிச்சாப்புல. நடைபெற்று முடிந்த அந்த பாராளுமன்ற தேர்தலில் துரை வைகோ ஜெயிச்சிருக்காப்புல. மொத்தம் பத்து எம்பி தான் ஜெயிச்சிருக்காங்க. இந்த முப்பத்தி ரெண்டு வருஷத்தில் பத்து எம்எல்ஏக்களும் பத்து எம்பிக்களும் தான் வைகோ ஜெயிச்சாப்புல. இன்றைக்கி கட்சி காணாமல் போச்சு. இன்றைக்கி வைகோ பாதையில் தான் இன்றைக்கி விஜய் பயணிக்கிறாப்புல. வைகோ அதை விட தொண்டர்கள் விஜய்க்கு கிடையாது, கம்மி தான். வைகோவுக்கு இருந்த அந்த எதிர்பார்ப்புகள் இன்றைக்கி விஜய்கிட்ட கிடையாது. ஆனால் இன்றைக்கி விஜய் வைகோ பாதையை தான் பின்பற்றார். வைகோ மாதிரியே அரசியல் சாணக்கியம் எதுவுமே இல்லை. நல்லா கவர்ந்து இழுக்கிறாப்புல தொண்டர்களை. ஆனால் அரசியலில் வந்து அவங்கள வழிநடத்த முடியல. ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போனால் மூணு நிமிஷம் தான் பேசுகிறாப்புல, அப்புறம் மாயமாயிடுறாப்புல. கட்சி தலைவராக இருக்கும்போதே இன்றைக்கி விஜயை பார்க்க முடியல. முதலமைச்சர் ஆகிட்டா விஜயை பார்க்க முடியுமா? ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி கட்சி என்ன நிலைமை நிலைக்கு நிலைமைக்கு போக போகுதுன்னு தெரியல. இன்றைக்கி தமிழக வெற்றி கழகம் எப்போ யார் கூட கூட்டணி வைக்கன்னு தெரியல, அவங்க திணறிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கூட கூட்டணி வைக்கிறதுக்கு யாருன்னு கேட்டால் அரசியலில் செல்லா காசாக போனால் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க தான் வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தேமுதிக இவங்களுக்குலாம் அரசியலில் அரை சதவீத வாக்கு கூட கிடையாது ஒவ்வொரு கட்சிக்கும். கம்யூனிஸ்ட் கட்சியை எடுத்தாலும் கூட தனித்து போட்டிக்கிட்டால் அரை சதவீத வாக்குகள் கூட அவங்க வாங்க மாட்டாங்க. திருமாவளவனே தனித்து போட்டிக்கிட்டால் ஒரு சதவீத ஓட்டு கூட அவருக்கு கிடைக்காது. இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கிறதுக்கு யாருன்னா இந்த அல்லு சில்லுகள் தான் வந்து கூட்டணி வைக்குது. இன்றைக்கி அரசியலில் வந்து இறங்கியிருக்காப்புல விஜய். தன்னுடைய கட்சியை எப்படி வழிநடத்த போகிறாப்புலன்னு தெரியல. கண்டிப்பாக அவரால் வர சட்டசபை தேர்தலில் தாக்கு பிடிக்க முடியாது. அரசியலில் படுதோல்வி அடைவாப்புல. தேர்தலுக்கு பிறகு அவருடைய கட்சி ஒன்று மற்ற கட்சியோட கூட்டணி அமைச்சு போயிடும், இல்லாட்டினா கட்சியை கலைச்சிட்டு வேறு கட்சியில் போய் இணைஞ்சிக்கிறாப்புல. அதுதான் நடக்க போகுது. அர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு விஜய் வைகோ மாதிரி ஆயிடுவார். அதுதான் உண்மை.